நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் திட்டியிருக்காங்க. என்னென்னா, அந்த மெட்டி ஒலி பண்ணும்போதே ரொம்ப வெளியிலையே போக முடியாது. வெளியில் போனாலே பார்க்குறவங்கள ஐயோ அந்த ராட்சசி போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ட்ரெயின்லலாம் ட்ராவல் பண்ணோன்னா, ஏர்போர்ட்டில் உட்காந்துருந்தோன்னா வந்து கேட்பாங்க, ஏன் இப்படி அநியாயம் பண்ணுறீங்க, ஏன் இப்படி அக்கிரமம் பண்ணுறீங்களா நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
பர்சனலாக ரொம்ப பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாட்டு உங்களோட லைஃப்பில் நீங்கள் நார்மலாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி வந்து சொல்லும்போது நினச்சி பார்க்கும்போது தெரியுது, நம்ம பாட்டு ஒரு ட்ராவலில் இருப்போம், அப்போ வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு.
நிறைய பேர் அது அந்த சில சஜஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் இப்படி நடிக்கிறீங்க, இவ்வளோ வில்லியாலாம் நடிக்காதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன் சரோவை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் நிஜமாக இப்படி தானா அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருந்திருக்கு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.